கண்ணீர் விட்டு கதர்னபடியே வெளியேறின ரியா பிக் பாஸ் எலிமினேஷனுக்கு அப்புறமா நடந்த சம்பவம் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தவங்க தான் ரியா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே எபிசோடில் வந்துட்டு எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. வழக்கமாக விஜய் சேதுபதி அந்த எலிமினேஷன் கார்டை காமிச்சு தான் வந்துட்டு எலிமினேட் பண்ணுவார். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வேறு விதமாக எலிமினேஷன் நடந்துச்சு. தான் வெளியேற்றப்படுறதை தெரிஞ்சுக்கிட்டு ரியா பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரியாவை பார்த்தீங்கன்னா ஜாக்லின் உட்பட சிலர் வந்துட்டு ஆறுதல் படுத்தினாங்க. எலிமினேட் ஆகி விஜய் சேதுபதியோட அவங்க பேச ஆரம்பித்ததுமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற போட்டியாளர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு தன்னுடைய அம்மா பற்றி கொஞ்சம் எமோஷ்னலாகவும் பேசினாங்க ரியா. தயவு செஞ்சு அழாதீங்க ரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜய் சேதுபதி பார்த்தீங்க அப்படின்னா ரியாவை வந்துட்டு ஆறுதல் சொல்லி வழி வழி அனுப்பி வச்சார். ஸோ எனிவே ஒரு வைல்ட் கார்டாக உள்ளே வந்து இந்த பிக் பாஸ்கில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்ட ரியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதுக்கப்புறமா பெருசாக அவங்க மக்களை கவராத காரணத்தினால இந்த வீக் வந்துட்டு எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ ரியாவை விடவும் வீக்கான கண்டெஸ்டன்ட்ஸ் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அண்ட் அவங்க தான் வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரியாவுக்கு பதிலாக யாரை எலிமினேட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.